அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று உலகிற்கு உரக்க சொன்ன ஐயன் வள்ளுவனை வணங்கி, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று அன்னை தமிழை வணங்கி நிற்கும் நான் பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளியின் 5ஆம் வகுப்பு மாணவன். நான் சோழ தேசத்து சிறுவன் ராஜா சுதந்தன். சான்றோர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இங்கு பெரும் சமுத்திரமான வள்ளுவன் பொய்யாமொழியிலிருந்து என்னை கவர்ந்த குறள் என்ற தலைப்பில் ஒரு சிறு துளியை தங்கள் முன் தெளிக்க வந்துள்ளேன். வள்ளுவனேட்டில் 14வது அதிகாரமாக ஒழுக்கமுடைமை என்ற பகுதியில் 138வது குறளாக இடம்பெறும் குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்ற குறள் என்னை மிகவும் கவர்ந்த குறள். ஏனெனில் அடக்கம், பொறுமை, கட்டுப்பாடு போன்ற நல்லொழுக்கங்கள் மனதினுள் விதைக்கும் போது அது வீரியம் கொள்ளும் விருட்சமாகும். நல்லொழுக்கங்கள் இன்பமான வாழ்விற்கு வித்தாகும் என்பதால் இங்கு இரு கருத்துக்களை சொல்ல விளைகிறேன். ஒன்று, மூங்கில் மரம். மூங்கில் விதைகளை விதைத்த பின் அதன் முதல் வேலை மண்ணுக்கு அடியில்தான். தன் வேரை ஆழமாக உறுதியாக ஆக்குமாம். கிட்டத்தட்ட 3 முதல் 5 ஆண்டுகள் ஆகுமாம் அது முளைத்து மேலெழும்ப. முளை வந்துவிட்டால் 60 நாட்களில் 60 அடி உயரம் வரை வளருமாம். காற்று, பெருமழை, புயல் என எது வந்தாலும் மற்ற மரங்களைப் போல் உடைந்து விடாது. பூமியை முத்தமிட்டு வானோக்கி கம்பீரமாக நிற்குமாம். அதுபோலத்தான் நல்லொழுக்கம் உடையவர்கள் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் உலகம் அவர்களின் ஆற்றல் அறிய தாமதமானாலும் அவர்களின் நற்பண்புகளால் உயர்ந்து நிற்பர். ஏனெனில் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். இரண்டாவது, நான் சமீபத்தில் பார்த்து வியந்த காணொளி. அண்ணன் குகேஷ் இளம் வயது உலக சதுரங்க சாம்பியன். இவர் உலக சதுரங்க போட்டி பல தோல்விகளுக்கு பின் தன் வெற்றிக்கனியை ருசிக்கிறார். எவ்வளவு மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தால் தன் கண்ணீரால் தன்னை நனைத்திருப்பார். அந்த நேரத்திலும் பலர் வாழ்த்துகளின் மத்தியிலும் தான் விளையாண்டு முடித்த அங்காங்கு இருந்த சதுரங்க காய்களை சரியான முறையில் சதுரங்க பலகையில் அடுக்கிய பின்னர் எழுந்து நின்று நன்றி உணர்வுடன் அதை தொட்டு முத்தமிட்டு சென்றார். இது ஒரு சாதாரண மனிதனால் முடியுமா என்றால் அது கேள்விக்குறிதான். இங்கு எனக்கு உணர்த்தப்பட்டது அவருடைய அடக்கம், கட்டுப்பாடு, பொறுமை, நன்றி உணர்வு போன்ற நல்லொழுக்கம்தான். புரிந்தது, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். தாலாட்டிற்கும் நீராட்டிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கை பாராட்டிற்கு உரியதாக அமைய வேண்டும் என்றால் அது திருக்குறள் கூறிய ஒழுக்கமுடைமைப்படி வாழ வேண்டும்.
இறுதியாக ஒன்று மட்டும். புத்தக நூறு புரட்டி களை பூற்றி சித்தம் கலங்கி திகைப்பதையும் வித்தகர் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது செந்தமிழ் செல்வர் திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுந்து எழுக ஓந்து என்ற கவிமணியின் வரிகள் கேட்டு தெளிந்த பின் இந்த சிறுவனுக்குள் ஒரு வினா. அது விதை என சான்றோர்களாகிய உங்களிடம் தந்துவிட்டு செல்கிறேன். ஏன் உலக பொதுமறையான திருக்குறள் இன்னும் தேசிய நூலாக அறிவிக்கப்படவில்லை என்பதுதான் அந்த விதை. வாய்ப்பிற்கு நன்றிகள் பல.